ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னாக்கா வந்து நேற்று பாருங்கள், அந்த 800 பேக் அங்கே பெண்டல் கட்டி வச்சிருந்தோம்ல, இங்கே 2 பெண்டல், அந்த 2 பெண்டலும் வந்து நேற்று போட்டாச்சு. போட்டு இப்போ 1000 பேக் வாங்கி வந்து பாதி பேக் பாருங்க ஃபினிஷிங் எடுத்துட்டேன். நான் காலையிலேருந்து வீடியோ எடுக்க முடியல, சாரிங்க. ஏன்னா வந்து குடி வச்சு லேட்டாக தான், வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது. அதனால் நான் வேணா உங்களுக்கு வந்து டவுட்டாக எவ்வளோ நான் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க பேகுக்கு வந்து எவ்வளோ மாதம் எவ்வளோன்ட்டுன்னு. நான் ஒன்றரை நாள் 800 ரூபாய் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் பெண்டல் கட்டி வச்சது இல்லாமல் 150 பேக் வந்து எமர்ஜென்சி ஒரே 2 மணி நேரத்தில் 11 மணிக்கு வாங்கிக்கணும் வந்தாங்க. அந்த 2 மணி நேரம் இல்லை, 3 மணிக்கு கேட்டாங்க. அது வந்து பெரிய பேக், இதை விட பெருசுங்க. அது 1 ரூபாய் ஒரு பேகுக்கு. அது 150 ரூபா. ஆமாம், ஏன்னா 150 பேகு 150 ரூபாங்க. அதுதான் சேர்த்து 950 ரூபாய். நேற்று வந்து ஈவினிங் எட்டுமே போட்டு வந்தாங்க பேகு. இப்போ வந்து இன்னைக்கு காலையில் வந்துச்சு. எப்பயுமே வந்து நைட்டு 8 மணிக்கெலாம், இன்னைக்கு சாயங்காலம் எட்டுமே நம்ம போடுறோம்னா நைட்டு 8 மணிக்கெலாம் அவங்க வீட்டுக்கு போய் காசு நம்மளுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன ஆச்சுனாக்கா காலையில் தான் அனுப்பிச்சாங்க. ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரியே வந்து வயசு குட்டி ஐடியிலேருந்து வந்து கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து லிஃப்ட், இந்த லிஃப்ட்டு இது வந்து ரஃப் அடிக்குது, இதை டச் பண்ணாமல் இந்த பீஸ் வந்து எப்படி இழுத்து விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நீங்களும் அந்த மிஷின் தான் வச்சுன்னு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. அதனால் உங்களுக்கு நான் தெரியும், நான் சொல்கிறேங்க. இது வந்து நம்ம ரஃப் அடிக்கல, அதனால் இங்கெல்லாம் டச் பண்ணவே கூடாது. இங்கே காலுக்கு லிஃப்டர் இருக்கும் பாருங்கள்.
அது தெரியாது விடு.
ஆமாம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காலுக்கு வந்து லிஃப்டர் இருக்கும், நான் அதை தான் டச் பண்ணுவேன். இதுக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, ரஃப் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மற்றதுலாம் வந்து நான் லிஃப்டர் தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு டச்சு காமிக்கிறேன் வாங்க. அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, தெளிவாக வந்து எனக்கு ஒரு வீடியோ போடுங்க, ஃபினிஷிங் ஆகட்டும் எது வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி நிதானிச்சு எடுங்க, பேக் தைக்க வீடியோ போடுங்கன்னு. இப்போதைக்கு இதை மட்டும் பார்த்துங்க. நாலுலேருந்து நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு புடி வச்சு புடி ஏற்றி ஃபினிஷிங் எப்படி நான் பொறுமையாக பண்ணுறேன்றத ஒரு வீடியோவையே நான் எடுத்து உங்களுக்கு அவசரம் நிதானமாக போடுறேன் நான். அது இப்போ வந்து இவங்க கேட்டவங்களுக்கு அவசரம் இந்த வீடியோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப லென்த்தாக பேசிட்டேன், தப்பாக நினைக்காதீங்க. வாங்க இங்கே பாருங்கள், மிஷின் இப்போ ஆன் இருக்குங்களா? நான் சொல்லியிருந்தேன்ல ஆயில் கொஞ்சம் ட்ரை ஆகிட்டுருக்கு, ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். உங்களுக்கு அவசரம் தாங்க எங்கள் லைட் நான் கம்மி பண்ணுறேன், எனக்கு இங்கே லைட்டு வந்துடும். உங்கள் வீடியோ எடுக்கும்போது வந்து லைட் வந்து ஒரு மாதிரி இதுவாக தெரியும், அதனால தான் நான் லைட்டை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் தைக்கிறேனே. இங்கே பாருங்கள், இப்படி மச்சி இருக்கேன்னா பார்த்துக்கங்க. இந்த அளவுக்கு 1/2 இன்ச்சு வந்து மச்சிக்கோங்க. இந்த மார்க் இதை கொடுத்துருக்காங்க, வீடியோவில் தெரியுதா தெரியலையான்னு தெரியலங்க. பிளாக் கலரில் உங்க கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த பீஸு இந்த சென்ட்ரல் வைக்கணும். இப்போ நான் அடிக்கிறேன் பாருங்கள், லிஃப்டர் தான் நான் டச் பண்ணி பாருங்கள். நான் பாருங்கள் இங்கே கை வைக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, லிஃப்டரில் தான் இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணுவேனே. ரஃப் அடிக்கல, நான் லிஃப்டரில் மட்டும்தான். இங்கே பாருங்கள், வேகமாக அடிச்சிட்டேன்னா இப்போ பொறுமையாக அடிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா எனக்கு பொறுமையாக வருமானு தெரியல.
இங்கே பாருங்கள், பொறுமையாக அடிச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஜெட்டு வந்துச்சுங்களா? இப்படி தான் இருங்க. நெக்ஸ்ட் ஒன்றா காமிக்கிறேன். லிஃப்டர் வந்து காலில் தான் நான் கண்ட்ரோல் பண்ணுறேன். நான் ரஃபுக்கு இது வந்து ரஃப் அடிக்குது, இது வந்து டச் பண்ண மாட்டேன். வாங்க இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், லிஃப்டர் தூக்கி வச்சுக்கிறேன்னா அதை டச்சுனே வந்து லிஃப்டரை டச் பண்ணி தூக்கணுங்க. அப்போ தான் வந்து அது கரெக்டாக கண்ட்ரோல் வரும். உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இன்னொரு பீஸ் வேணாலும் நான் தச்சு காமிக்கிறவாங்க. அதே ஹாஃப் இன்ச் தச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், மார்க் இங்கே இருக்குங்களா பாருங்கள். உங்களுக்கு நிதானமாக இருக்கும். உங்கள் பாருங்கள், கொஞ்ச நேரம் நான் தூக்கி காமிச்சேன் லிஃப்டரை நான். அது வந்து கையும் அதேமாதிரி பீஸ் வந்து இழுக்கணுங்க. அதேமாதிரி லிஃப்டரை நம்ம எந்த அளவுக்கு டச் பண்ணுறோமோ இங்கே பாருங்கள், இந்த கை பீஸ் வந்து இப்படி இழுக்கணும். அழுத்திங்கன்னா நான் விரல்லே தான் கண்ட்ரோல். அதான் சொன்னேனே உங்களுக்கு, காலும் இந்த கையும் தான் கண்ட்ரோல் பண்ணணுமே பீஸ் தைக்கிறதுக்கு. ஜெட் வந்துச்சு பாருங்க. நான் உங்களுக்கு பொறுமையாக தான் அடிக்கிறேங்க, உங்களுக்கு புரியுதுக்கோசம். நான் வந்து எப்பயுமே ஃபாஸ்ட்டாக அடிப்பேன். அதே மாதிரி வந்து கொஞ்சம் பொறுமையாகவே அடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பீஸை வந்து இந்த கையில் இப்படி அழுத்தி இப்படி நான் இழுத்து விடுவேன். லிஃப்டரும் வந்து அந்த நேரத்தில் தூக்கி காலில் வந்து தூக்கி வச்சுருப்பேன் சைடில் வந்து. பெடல் மறிச்சிக்கினே தூக்கணுங்க, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. பீஸ் வந்து இந்த மாதிரி நான் பிரித்து வச்சுக்குவேன் நான். இப்போ வந்து ஒரு பீஸ் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக அடிச்சு காமிக்கிறேன் பாருங்க. அதே வந்து எப்படி ஃபாஸ்ட்டாக அடிக்கணும்னு எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஃபாஸ்ட் வருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அடிக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக அடிங்க. பாருங்கள், அதே அளவு தான் வரும். எனக்கு தச்சு பழக்கங்க, அதனால தான் வந்து எனக்கு ஃபாஸ்ட் வந்து யாரும் கொஞ்சம் நீங்கள் கற்றுக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த விரல் இப்படி இழுக்கணுங்க பீஸை பாருங்க, அதுதான் இந்த விரல் தான் இழுத்து பீஸை விடணும். பீஸ் இந்த மாதிரி ஒரு ஒரு நேரத்தில் மாட்டும். லைட் அடிக்குது.
அதே மாதிரி விரலில் வந்து பீஸ் அழுத்தி பிடிக்கணும், இல்லைன்னா நகர்ந்துடுங்க. தைக்கும்போது வந்து விரலில் வந்து பீஸை வந்து இப்படி அழுத்தி பிடிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த இப்படி வச்சுக்கோங்க பாருங்கள். இந்த பீஸ் இங்கே வைக்கும்போது இந்த விரல் இப்படி அழுத்திக்குவேன். அதே மாதிரி இதை வந்து இப்படி அழுத்திக்குவேன். இது வந்து கையில் தான். அங்கே பாருங்கள், நம்ம கையும் வந்து கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நீடில் கிட்டலாம் வந்து பார்த்து கை வைக்கணும். எனக்கு வந்து பழக்கமாகிடுச்சு. நீடில் வந்து கிட்ட போகக்கூடாது கையை. அவ்வளோதான் பாருங்கள். இந்த ஒரு பீஸ் உங்களுக்கு நான் பொறுமையாக இன்னும் லாஸ்ட்டாக நான் அடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ஃபாஸ்ட்டாக அடிச்சதும் பார்த்துருப்பீங்க, பொறுமையாக அடிச்சதும் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக நான் பீஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சிட்டேன்னா காலில் தூக்கிட்டேன் பாருங்கள் லிஃப்டரு. அவ்வளோதான் பார்த்தீங்களா? நம்ம காலும் கையிலையும் கரெக்டாக அந்த நேரத்தில் மைண்ட் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நூலை கூட சரியாக கட் பண்ணணும். இது வந்து நரம்பு பீஸில் வந்து எந்த ஒரு நூலும் இருக்கக்கூடாதுங்க. வீடியோவில் தெரியுது தானே?
சரி. ஆனால் அந்த செட்டுலாம் தெரில கிளியராக.
லிஃப்டர் தூக்கத்து தெரியுதா?
ம்.
இப்படி தாங்க நான் லிஃப்டர் வந்து லிஃப்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து லிஃப்டரில் தான் பண்ணுறேன். இங்கே வந்து நம்மளுக்கு வேலையே கிடையாது. இது வந்து ஃபினிஷிங் எடுக்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு இந்த பேக்கில் வேலை, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து டச் பண்ண வேண்டியது கிடையாது. இப்படி பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல இங்கே ட்ரை ஆயிடுச்சுன்னா த்ரெட்டு இப்படி கட் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக 10 பீஸுக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒரு 4 சொட்டு விட்டோம்னா நம்மளுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் பேக் தைக்கலாம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேணாலும். அதே அங்கே அந்த மாதிரி இல்லைனாக்கா ஃபாஸ்ட்டாக அடிக்க முடியாது, ஸ்லோவாக தான் தைக்க முடியும். ஏன்னா நீடில் வந்து ஹீட் ஆகும்.
பாபின் பாருங்கள், பாபினும் வந்து காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பாபி ரெடியாக இருக்குது பாருங்கள் இங்கே. இப்போ இதை நம்ம போட்டு அதை எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம தனியெல்லாம் சுற்றி வைக்க வேண்டிய வேலை இல்லைங்க. இந்த மிஷினாக இருந்தாக்கா, இல்லை வேறு ஒரு மிஷின் இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம தனியாக தான் கண்டிப்பாக ஒரு 10 பாபின் வாங்கி சுற்றி வச்சுக்கணும். இதில் சின்ன மிஷின் வருது இல்லை, அந்த மாதிரி மிஷின். அவ்வளோதான். இது வந்து இதுதான் நான் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட் வச்சா தான் என்னால் வந்து டக்கு கட கடன்னு முடிச்சு கொடுக்க முடியும். அதுவும் இல்லாமல் இந்த மாதம் ஃபுல்லாக முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க எனக்கு. இதுக்கப்புறம் பேக் வந்து எனக்கு தொடர்ந்து வந்துன்னே இருக்கும். அதனால் நான் இந்த அளவுக்கு ஃபாஸ்ட் எடுக்கலைன்னா அவங்க கேட்ட டைம் கொடுக்கவே முடியாது. ஏன்னா பேக் இன்னைக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு ஈவினிங்கே கூட வேணும்னுவாங்க. அதுக்கும் நம்ம ரெடியாக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக தைக்கணும். அதனால் எனக்கு ஃபாஸ்ட்டாக வரும். நீங்களும் வந்து முதல்ல எங்கள் வீடியோ பார்த்து அந்த கையெல்லாம் வந்து எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணுறேன், அதை நான் எப்படி ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன்றது ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேக் வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களால் முடியுங்க. ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பேக் வாங்கி வச்சுட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கஷ்டமாயிடும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே லேட்டாக கொடுத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பேர் கேட்டுரும். அதனால சொல்கிறேன், ஃபஸ்ட்டு கிளியராக கற்றுக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பேக் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருன்னா நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதனா டவுட்னாக்கா எங்ககிட்ட கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். Bye friends.